Rahu Ketu தோஷம் காரணமாக வாழ்க்கையில் தடைகள் வந்துட்டுருக்கா? திருமண தாமதம், வேலை பிரச்சனை, மன அழுத்தம் போன்ற சிக்கல்கள்லாம் இருக்கா? குடும்ப பிரச்சனைகள் இப்போ ஏதாவது போயிட்டுருக்கா? அப்படின்னா இந்த வீடியோவை கடைசி வர பாருங்கள். இன்றைக்கி நம்ம வருகை தந்திருக்க இடம் எங்கே அப்படின்னு பார்த்தா, இந்தியாவிலே மிகவும் சக்தி வாய்ந்த ராகு கேது பரிகார ஸ்தலமான ஸ்ரீ காளஹஸ்தி கோயிலுக்கு தாங்க. இங்கே நடந்துகிட்ருக்க ராகு கேது பூஜை எப்படியெல்லாம் நடக்குது, அதை எப்படி பண்ணுறாங்க, எவ்வளோ செலவாகுது அப்படின்ற விஷயத்த சொல்ல போகிறோம். சென்னையிலேருந்து குறைஞ்ச செலவில் எப்படி போயிட்டு வருது, அதாவது பட்ஜெட் ட்ரிப் எப்படி பண்ணலாம் அப்படின்ற என்னோடய அனுபவத்தை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்ல வர இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு புரியும்.
ராஜா கிருஷ்ணதேவராயர்னு சொல்றாங்க. கீழே அவரை பத்தியான விவரங்கள் எல்லாமே இங்க போட்டிருக்காங்க. ஆனா எல்லாமே தெலுங்குல எழுதியிருக்கு, எனக்கு புரியல. பட் கீழே சொன்ன விவரங்களை வச்சு நான் சொல்றேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா நீங்க ஏதாவது கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த கோயிலோட நுணுக்கங்கள் பாருங்களேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ராஜகோபுரம்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கோபுரங்கள் மட்டும்தான். இங்கே உள்ள வந்து சிலைகள்லாம் எதுவும் இல்லை. இதை வந்து ஒரு பார்க் மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையாகவே சொல்ல போனால் அந்த காலத்தில் வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோபுரம் அப்படின்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன் டே ட்ரிப்பாக காளஹஸ்திக்காக போக போகிறோம். ஸோ அதனால் எங்கே வந்து நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதவரம் மொஃபசல் பஸ் டெர்மினலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கேருந்து தான் பஸ்ஸஸ் கிளம்பு. ஸோ வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கேட்டப்போ சொன்னாங்க தேர்ட் பிளாட்ஃபார்ம்லேருந்து தான் பஸ்ஸஸ்லாம் கிளம்புறதா சொன்னாங்க. இப்போ நம்ம தேர்ட் பிளாட் தேர்ட் பிளாட்ஃபார்மை நோக்கி நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ அங்கேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு போர்டு வச்சுருக்காங்க, T N S T C buses ஒன்லின்னு சொல்லி வச்சுருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா திருப்பதிக்கு போகிறதுக்கு, காளஹஸ்திக்கு போகிறதுக்கெல்லாம் பஸ்ஸஸ் அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம், வாங்க பார்க்கலாம். நாங்கள் பிளாட்ஃபார்ம்குள்ளே வந்ததுக்கப்புறமா ஃபோர்த் பிளாட்ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ் பஸ்ஸஸ் இருக்குது. அந்த சைடில் தேர்ட் பிளாட்ஃபார்மில் வந்து தமிழ்நாட்டிலேருந்து போகிற பஸ்ஸஸ்லாம் இருக்குது. நார்மல் பஸ்ஸஸ் இருக்குது, ஏசி பஸ்ஸஸ் இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட்டு பஸ்ஸஸ் கிளம்புது, அது எப்படின்ற சொல்லி கேட்டோம். ஏசி பஸ்ஸில் இங்கேருந்து காளஹஸ்தி போகிறதுக்கு நூற்றி அறுபது ரூபா ஒரு ஆளுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேர் ட்ராவல் பண்ண போகிறோம். நாங்கள் உள்ளே போயிட்டு சீட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு ட்ராவல் எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்ற டீட்டெயில்ஸை உங்களுக்கு ஷார்ட்டில் சீக்கிரமாக அப்டேட் பண்ணுவோம்.
ஏறிட்டோம், வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பஸ்ஸு ஏசி பஸ்ஸு இன்னும் சொல்ல போனால் நல்லா தாங்க இருக்குது நம்ம தமிழ்நாடு பஸ்ஸு. ஃபைனலாக நம்ம காளஹஸ்தி டெம்பிள் கிட்ட வந்துட்டோங்க. ஸோ வந்து இறங்கின உடனே வந்தீங்கன்னா ரொம்ப பசி எடுத்தது. ஜஸ்ட் சாப்பிட்லாமேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் சின்ன ஹோட்டலில் சாப்பிட்டுட்டோம். வந்துட்டு பக்கத்தில் இருக்க கோவில் எல்லாமே என்ன பூஜை பண்ணுறாங்க, எப்படி என்ன ரேட்டு அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக எல்லாரும் விசாரித்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூஜை வந்து காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷ நாட்கள், அது மட்டும் இல்லாமல் ராகு கால பூஜைகள் இங்கே ரொம்ப ஸ்பெஷல். இன்றைக்கி நாங்கள் வந்த சமயத்தில் காலையில் பார்த்தா ஒம்போதுலேருந்து பத்தரை மணி வரைக்கும் ஸ்பெஷல் ராகு கால பூஜை நடந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே வெளியில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக நின்றுட்டு இருக்கோம். நம்ம இங்கே கோயில்கிட்ட வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய ரெசிடென்ஷியல் ரூம்ஸ் இருக்குது. சராசரியாக இந்த ஸ்ட்ரீட்குள்ளேயே போனீங்கன்னா ஐம்பதுலேருந்து அறுபது ஹோட்டல் வரைக்கும் இருக்குது. இங்கே நிறைய ரூம்ஸ் இருக்குது. முன்னாடியே வரவங்க ப்ராப்பராக புக் பண்ணிட்டு வந்துடுறது சேஃப்டி. இங்கே நிறைய பேர் வெளியில் ரூமுக்காக அலைஞ்சிட்டு இருக்காங்க, நிறைய ஸ்கேம்ஸ் நடக்குது. அந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இல்லை நம்ம காலையில் கிளம்பி வந்துட்டோம், இங்கே நம்ம குளிக்கலை, வாஷ்ரூம் யூஸ் பண்ணனாலும் அதுக்கு ஒரு ஆப்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. முப்பது ரூபாலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அந்த விஷயங்களை நீங்கள் இங்கே யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் பார்க்குறீங்களா அந்த டெம்பிள், அந்த டெம்பிளில் தான் சராசரியாக காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் பூஜைகள் நடந்துகிட்டே தான் இருக்குது, ரெகுலராக நடக்குது. ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராகு கால டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஸ்பெஷல் பூஜை நடக்கும். அதெல்லாமல் முன்கூட்டியே வரவங்க ப்ராப்பராக புக் பண்ணிவிட்டு ஸ்லாட்டை புக் பண்ணிட்டு வந்துருங்க. அப்படி டேரெக்டாக வரவங்களுக்கு இங்கே இருக்க புரோக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான சார்ஜஸ் பண்ணுறாங்க அப்படின்றது இங்கே இருக்கும்போது தெரியுது. சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக பூஜைக்கு மட்டும் ஐநூறுரூபான்னு சொல்கிறாங்க. ஸ்பெஷலாக பண்ணுறதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் சார்ஜஸ் வருதுன்னு சொல்லி சொன்னாங்க. அது என்னன்றதை உங்களுக்கு அங்கே போய் உங்கள்கிட்ட காமிக்கிறோம். நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன பூஜைக்கு எவ்வளோ எவ்வளோ ரேட் அப்படின்ற டீட்டெயில்ஸ் இங்கே இருக்குது. நீங்கள் வரும்போதே பார்த்துக்கலாம், யாருக்கிட்டையும் கட்டி ஏமாற வேண்டாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல, இந்த இடத்துல தாங்க டெம்பரவரியாக நீங்கள் வந்து குளிக்கிறதுக்கு ரூம்ஸு தேவைப்படுறவங்களுக்கு ரூம்ஸு, வாஷ்ரூம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நம்ம கொண்டு வந்த லக்கேஜை வந்து இங்கே நம்ம ஸ்டோர் பண்ணனால பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மினிமம் சார்ஜஸ் பண்ணுறாங்க. இது தேவஸ்தானத்துக்கு சேர்ந்தது கிடையாது, ப்ரைவேட்டிங்.
இங்கே வந்தீங்கன்னா ஃப்ரீ செப்பல் ஸ்டாண்ட்ஸே இருக்குங்க. நிறைய பேர் வந்து இங்கே செப்பல் விட்டுக்கோ அது இதுன்னு சொல்லி உங்களை ஸ்கேம் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஜஸ்ட் இங்கே ஃப்ரீயாகவே இருக்குது. ஸோ அதுக்குன்னு டெடிக்கேட்டடாக ஒரு பர்சனே உட்காந்துருக்காங்க, அவங்களும் உங்களுக்கு அசஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம இங்கே செருப்பெல்லாம் விட்டுறதுக்கு அப்புறமா அங்கே உள்ளே வந்து கோவிலோட என்ட்ரன்ஸ்க்கு உள்ளே நுழைஞ்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பேக் வைக்கிறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. ஈவன் அங்கேயே நம்ம செருப்பும் கூட வைக்கலாம். Phones are not allowed. அங்கே பக்கத்துலேயே ஃபோன்ஸ் வைக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அங்கே உள்ளே போய் உங்கள் ஃபோன்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். அதுலேருந்து நேராக வந்ததுக்கப்புறம் கோவிலோட தரிசனத்துக்காக உள்ளே நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா வலது பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முருகர் தேவ தேவயானியோட இருப்பார், வள்ளி தேவயானியோட இருப்பார். இடது பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பாதாள விநாயகர். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த கோவில் அந்த சாமியை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதாளத்தில் இருக்க மாதிரி இருக்கும். அது ஒரு சின்ன ஒரு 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 கதவு தான். அந்த கதவுக்குள்ளே பத்து பத்து பேரை அனுமதிக்கிறாங்க. அவங்க எல்லாருமே உள்ளர போய் கீழே இருக்க விநாயகரை போய் தரிசனம் பண்ணிட்டு மேலே வந்ததுக்கப்புறமா தான் அடுத்த உள்ள பத்து பேரை அவங்க வெளியவே அனுப்புகிறாங்க. அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிஜமாவே உள்ள ஒரு செமையான கூஸ்பம்ப்ஸ், செம வைபாக இருக்குது. அது முடிச்சு நீங்கள் நேராக வெளியே வந்தீங்கன்னா நேராக உள்ள தரிசனக்காக தரிசனத்துக்காக போகலாம். முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ தரிசனம் இருக்குது. அதை தாண்டி இப்போ பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா தரிசனம், நூறு ரூபாய், இரநூறுபான்னு சொல்லி ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி தரிசனத்துக்கான டோக்கன்ஸ் கொடுக்குறாங்க. நீங்கள் அதை வாங்கிட்டு நீங்கள் பாட்டு உள்ளே போக ஆரம்பிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் ராகு கேதுக்கு தோஷத்துக்காக வரவங்க ரெகுலராக அந்த லைனில் உள்ளே வந்துகிட்டே இருக்காங்க. அவங்க வந்து ஆன்லைனில் புக் பண்ணியிருக்கிறத பேஸ் பண்ணி அந்த கேட் கவுண்டருக்காக உள்ளே நுழைஞ்சு அந்த டைம் ஸ்லாட்டில் கரெக்டாக உள்ளே போய் நின்று அவங்க அவங்க தரிசனத்தை பண்ணிட்டு வெளியே வருவாங்க. நாங்கள் போகிறப்ப பார்த்தீங்கன்னா சராசரியாக எங்களுக்கு ஒரு ஒன் ஒன் ஹவரில் ஃப்ரீ தரிசனம் தான் போனோம். எல்லா சாமியுமே பார்த்தோம், உள்ளே இருக்க அம்மனையுமே பார்க்க முடிஞ்சுது. ஸோ அங்கே இருந்த அர்ச்சனை, அபிஷேகங்கள் இதெல்லாம் நடக்கும்போது நாங்கள் பக்கத்துலேயே நின்று பார்த்தோம். உண்மையாகவே நல்ல வைப் இருந்துச்சு. உள்ள சாமியை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாத ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருந்து நாங்கள் நல்லபடியாக பார்த்தோம். உள்ளே போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ராமேஸ்வர லிங்கம், கண்ணப்ப நாயக்கனார் சிலை வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு ஆறுலேருந்து ஆறரை அடி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சிலை உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருந்தது. காலபைரவரோட சிலை, தட்சிணாமூர்த்திக்கான சிலை, யமர் யமன் வழிபட்ட லிங்கம், அப்புறம் விநாயகர், அங்கே வச்சிருந்த முருகர், எல்லா சாமியுமே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஜஸ்ட் அந்த உள்ளே போகிறவங்களுக்கு அந்த ஃபீல் தான் பண்ண முடியுமே தவிர உங்களால் அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணவே முடியாது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஓகே, நாங்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியே வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதத்தையும் வாங்கிட்டு வெளியே வந்தோம். ஸோ அங்கே நாங்கள் தண்ணி குடிச்சிட்டு மலை மேலே ஒரு சிவனோட கோவில் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுலேருந்து நாங்கள் வந்து லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தாங்க இருந்தது. வாசல்லேயே வந்து சின்ன ஒரு மண்டபம். அந்த மண்டபத்துலேருந்து மேலே வரும்போது பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு இரநூறு படிக்கட்டு தான் இருக்கும். அதை பொறுமையாக ஏறி வரும்போது பார்த்தீங்கன்னா வரும்போது ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அம்மன் கோவில் இருந்தது. அந்த ஒரு அம்மன் வந்து நாகக்கன்னிகள் மாதிரி இருந்தது. அதுலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான ஒரு மண்டபம் இருக்குது. அதில் தான் இப்போ நாங்கள் உட்காந்துருக்கோம், உட்காந்தும் இருந்தோம், ரெஸ்ட்டும் எடுத்தோம். அப்படியே இப்போ ஸ்லோவாக மேலே ஏறி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ தான் அந்த கோவில் வந்து ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. இந்த கோவில் ரெனோவேட் பண்ணதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டி மெஷர்ஸ்லாம் ப்ராப்பராக பண்ணியிருக்கதா உள்ளூர் மக்கள் சொல்கிறாங்க. அதில் ஒரு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அங்கே போனது இப்போ தான் புதுசாக கோவில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா கண்ணப்ப நாயனாருக்கு ஒரு கோவில் இருக்குது.
சரிங்களா? உங்களுக்கு நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பேன் கண்ணப்ப நாயனார் யார் அப்படின்னு சொல்லிட்டு, அதை பற்றி நான் சொல்ல வேண்டாம். ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்குது. அந்த கோவிலில் போய் பார்த்தீங்கன்னா அது சுற்று பிரகாரத்தை சுற்றிட்டு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா கீழே கீழே பார்த்தீங்கன்னா சிவனோட சிலையும் பக்கத்தில் தாயாரோட சிலை இருக்குது. அங்கே எதிரில் வந்து கொடிமரம்லாம் இருக்குது. அங்கே வந்து ரெஸ்ட் எடுக்கிறவங்க எடுத்துட்டு பக்கத்து ரெஸ்ட் ரெஸ்ட் எடுக்கிறவங்க எடுத்துட்டு பக்கத்தில் ஒரு பெரிய சிவலிங்கம் இருக்குது. அங்கேயே நீங்கள் சாமி கும்பிடலாம். சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் உங்கள் பாசிட்டிவாக அந்த பாசிட்டிவாக உங்களோட ஃபீல் பண்ண முடியும். அதை முடிச்சுட்டு நீங்கள் அங்கே இருக்க வியூவை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்சல்யூட்லி ரொம்ப சூப்பரான வியூ. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உங்களால் இந்த காளஹஸ்தி கோயிலில் இருக்க நாலு கோபுரத்தையும் பக்காவாக பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் வந்து அந்த சிட்டியோட வியூவே நல்லா இருக்குது. நிறைய ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸு, ரூம்ஸு இதெல்லாமே அவைலபிளாக இருக்குது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் தங்கியிருக்க ஹோட்டல்லையும் வியூவில் ஈஸியாக பார்க்க முடியும். இதில் ஒரு ப்ளஸ் என்னென்னா அங்கேருந்து பார்க்கும்போது பக்கத்தில் ஒரு ஒரு மலை இருந்தது. மலையில் வந்து ஒரு ஷெட்டு போட்ட மாதிரி ஒரு கோவில் இருந்தது. அது என்னென்னு விசாரிக்கும் போது அவங்க சொன்னது என்னன்னா தாயாரோட கோவில், துர்காவோட கோவில் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக நாங்கள் அங்கே போக முடியல. இப்போ அதை நீங்கள் வீடியோவில் ஜஸ்ட் இந்த கிளிப்பிங்கில் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ நம்ம கோயிலிருந்து இங்கே இறங்கி வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தெற்கு கோபுரத்துக்கு போயிட்டு இருந்தோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நிறையா ஷாப்பிங் பண்ணுறதுக்கான ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. குழந்தைங்க யூஸ் பண்ணுற டாய்ஸு, பொம்மைகள், படங்கள், பாத்திரங்கள், சாமான், பூஜைக்கு தேவையான ஐட்டம் எல்லாமே இங்கே வச்சுருந்தாங்க. உங்களால் இங்கே பார்க்க முடியும். சில குழந்தைங்க விளையாடுற கன்ஸு, டாய்ஸ் எல்லாம் கூட வச்சுருந்தாங்க. அடுத்தது இங்கே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா பிரசாதம் கவுண்டர் தாங்க. இங்கே பிரசாதம் கவுண்டரில் வந்து பார்த்தீங்கன்னா லட்டு, ஜிலேபி, புளியோதரை இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. மத்தியானம் சாப்பிட்ணுன்றவங்க வந்து இங்கே வந்து நிறையா நிறைய பேர் பிரசாதமாக வாங்கி ஊருக்கு கொண்டு போயிட்டுருக்காங்க. கோயில்லையுமே லட்டெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் இங்கேயும் நல்லா தாங்க இருக்குது. இங்கே நீங்கள் ட்ரை பண்ணணும், நிச்சயமாக ட்ரை பண்ணலாம். அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா அன்னப்பிரசாத கவுண்டருங்க. கோவிலுக்கு வர எல்லா பக்தர்களுக்குமே அன்னப்பிரசாதம் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருக்குது. பட் ஆனால் நீங்கள் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாகவே கொஞ்சம் வெயிட் பண்ணி லைனில் நின்று சாப்பிட்டீங்கன்னா நிஜமாவே ஃபுட்டு நல்லா தாங்க இருக்குது. நாங்கள் ட்ரை பண்ணோம், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாக கிடைக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸும் கம்மியாகிட்டே இருக்குது. பட்ஜெட் ட்ராவல் வரவங்க நிச்சயமாக இங்கே ட்ரை பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கான கவுண்டர்ஸும் இங்கே தான். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீல காளஹஸ்தீஸ்வரருக்கான தேவஸ்தானத்துக்கான பிரசாத கவுண்டர், அது பக்கத்தில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சேவா கவுண்டர். சே இங்கேயே எங்களுக்கு தேவையான எல்லா டிக்கெட்ஸும் கிடைக்குது. அபிஷேகம், கல்யாணம், ருத்ரஹோமம், பிற சேவைகளுக்கு எல்லாமே இங்கேயே கிடைக்குது. அதை விட்டுட்டு நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ்க்கான கவுண்டர். இப்போ கவுண்டர் காலியாக தான் இருக்குது. இப்போ வந்து இலவச சேவையும் எனக்கு தெரிஞ்சு இப்போ கொஞ்சம் காலியாக தான் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு ரூபாய், அப்புறம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபாய். அது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது பூஜைக்கான
டிக்கெட்ஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது பூஜைக்கான டிக்கெட்ஸ் இங்கே வித்துட்ருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஐயாயிரம் ரூபாய். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் அதுக்கெல்லாம் வந்து டெடிக்கேட்டடாக பண்ணுவாங்க. ஆயிரத்தி ஐநூறில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீஸ்ட் ஒரு ஒரு ஃபேமிலிக்கு மட்டும் பண்ணுற மாதிரி, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வேறு மாதிரி ஒன்று, ஐநூறு ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா காமனாக எல்லாருக்கும் பண்ணுற மாதிரிலாம் ஆப்ஷன்ஸ் வச்சு இங்கே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இங்கே ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா உங்கள் வெப்சைட்டுக்குள்ளே போய் பார்த்துக்கோங்க. ஆன்லைனில் புக் பண்ணிட்டு வரவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றது எங்களோட சஜஷன். வந்து பார்த்தீங்கன்னா சப்த கோகுலம்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பசுக்களுக்கு நீங்கள் தானம் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு நாள் சாப்பாடோ இவர் விட்டுட்டக்கூடாது. இது கோயிலோட என்ட்ரன்ஸ். அந்த ரூம்ஸ்க்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்களே போட்டு வச்சுருக்காங்க, இவங்களே கொடுக்குறாங்க. இந்த கோயிலை பற்றி இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த கோயில் அமைஞ்சிருக்க இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணமுகி ஆறு அப்படின்ற ஒரு இடம் இருக்குங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக இப்போ வந்து அந்த அம்மையை தண்ணி இல்லை, அதை நீங்கள் இங்கே பார்க்க முடியும் பாருங்கள். இருந்து போகிற இடம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சராசரியாக ஒரு எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும் போல இருக்குது. இது என்னோட அசம்ஷனில் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த கோவிலை சுற்றி நிறைய இடங்கள் இருக்குது. ஹோட்டல்ஸ், காம்ப்ளெக்ஸஸ், ரெஸ்டாரண்ட்ஸு, அது மட்டும் இல்லாமல் லாட்ஜஸ் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய ஆட்டோஸ் வந்து உங்களுக்கு ஈஸியாக கனெக்டிவிட்டி இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் ரேணிகுண்டாக்கு போக முடியும், கீழ்த்திருப்பதிக்கு போக முடியும். கீழ்த்திருப்பதிலேருந்து இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் வருது. அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேருந்து தடா இருக்குது. தடாவை தாண்டி தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சில விஷயங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழ்த்திருப்பதி வந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் பஸ்ஸஸும் இருக்குது. போகிற பஸ்ஸஸ் எல்லாமே இங்கேருந்து தான் திருப்பதிக்கு தான் போகுது. காளஹஸ்தி கோவிலில் உங்களை இறக்கி விட்டுட்டு போகுது. நீங்கள் இந்த கோவிலெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம், சரி ஈவினிங் வேறு எங்கேயாவது போகலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரகிரி ஃபோர்ட் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக இங்கேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் வரைக்கும்னா இங்கேயே பக்கத்துலேயே பஸ் இருக்குது. பஸ்ஸில் பஸ் ஸ்டாண்டில் ஏறினீங்கன்னா நீங்கள் அங்கே போய் இறங்கிக்கலாம். அதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவர் கா கிருஷ்ணதேவராயர் காலத்தில் கட்டின ஃபோர்ட்டு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதோட வரலாறு, அதை பற்றி விஷயங்களை வந்து லேசர் லைட்டு ஈவினிங்கில் வந்து லைட்ஸ் லைட்டெல்லாம் போட்டு லேசர் லைட்டில் உங்களுக்கு ப்ரோக்ராம் மாதிரி பண்ணுறாங்க. இதுதாங்க அந்த இந்த கோவிலை கட்டின ராஜா கிருஷ்ணதேவராயர்னு சொல்கிறாங்க. கீழே அவரை பற்றியான விவரங்கள் எல்லாமே இங்கே போட்டிருக்காங்க. ஆனால் எல்லாமே தெலுங்குல எழுதியிருக்கு, எனக்கு புரியல. பட் கீழே சொன்ன விவரங்களை வச்சு நான் சொல்கிறேன்.